Hello viewers, welcome to our channel. நம்ம இந்த வாட்டி the baby yellow தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு சாப்டர் போட்டிருப்போம், அதில் இருந்து கண்டினியூ போகிறோமா இல்லை திருப்பி முதல்ல இருந்து ஆட போகிறோமான்னு தான் பார்க்க போகிறோம். வந்து சேவ் பண்ணி வச்சது நல்லா இருக்கும் கைஸ். ஏன்னா கேமை இப்போ தான் டவுன்லோட்டே பண்ணேன். Version app version two point two point two. நல்ல கேம், நீங்களும் ஆடி பாருங்க. இந்த கேமில் நீங்கள் பயந்துட்டீங்கன்னா நிர்வாக பொறுப்பில்லை. நீங்கள் வேணால் உங்களுக்கு எந்த சாப்டர் ஆடுது ஆடுறதுன்னு உங்களுக்கு கேட்டுச்சுன்னா ரேபிட் வந்து தொட்டுறாதீங்க, அது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வேணால் பிளாக் கேட் தொடுங்க. அதாவது பிளாக் கேட் தான் நான் ஆடலான்னு இருக்கேன். பிளாக் கேட் ஆடுறோமா இல்லை பன்னி ஆடுறோமான்னு தெரியாது கைஸ். கேட்டை பார்த்தாலே பயமாக இருக்கே. ஃபேஸ் ரிவீல் வரணும்னா நீங்கள் எனக்கு வந்து ஒன் கே சப்ஸ்கிரைபர்ஸ் சேர்த்து ஒன் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சுன்னா ஒண்டி போதும், நான் வந்து ஃபேஸ் ரிவீல் பண்ணுருவேன். One K subscribers video பார்க்குறவங்க ஒரு ஒன் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஏற்றி விடுங்க. ஒன் கே ஏற்றி விட்டிங்கன்னா நான் வந்து ஒன் கே சப்ஸ்கிரைபர்ஸ் ஏற்றி விட்டிங்கன்னா ஆ ஏன்னா கொஞ்சம் நான் கொஞ்சம் நல்லதாக வீடியோ போட ஆரம்பிக்கிறேன். எல்லா வீடியோவும் இனிமேல் இன்ட்ரோ வரும், அவுட்ரோ வரும், எல்லாமே வரும் கைஸ். மறக்காமல் வீடியோவை பாருங்கள். Act one start.
This is Crown Childcare, the gold standard in babysitting. You have one new client message.
முதல்ல இந்த ஆப்ஷன்லாம் தூக்கிட்டாங்க.
Oh, hello. I'd like to book a sitter for my little prince. It's for three nights. You just need to feed him and put him to bed. Easy peasy. His bottle's in the fridge. The address is apartment ten, Euclidean Towers, and the key's under the plant pot. Take care. Thanks.
இன்னும் இந்த மாதிரி பக் ஆகுது. Baby sitter wanted double will pay double whatever you are paid now.
You disturbed my sleep and just letting me go. You little.
இது போகலாம்.
Find upon sheet up of என்ன கைஸ் இவ்வளோ இவ்வளோ லேக் ஆச்சு, நான் எங்கே போகிறது? ஆ, அந்த பிளான்ட் எடுக்க சொல்கிறானுங்க. எடுத்து இது இப்படி தூக்கி போட்டு நம்மளை மொதல் இருந்து ஆட வைக்கிறாங்க இவங்க. இது அநியாயம். Baby in yellow அடிச்சு நான் ஒவ்வொரு சாப்டராக போடுறேன். நாளைக்கு ஒரு சாப்டர், நாளைக்கு ஒரு சாப்டர் போடுறேன். இந்த ரேபிட் சாப்டர் தான் கைஸ் ரொம்ப லாங்கு. இந்த சாப்டர்லாம் கொஞ்சம் ஈஸி தான். அந்த ரேபிட் வந்து நான் போடுறேன். ரேபிட்க்கு முடிஞ்சு ஒரே பார்ட்டில் முடிக்கிறேன், இல்லைன்னா ரெண்டு பார்ட்டாக போடுறேன். பிளாக் கேட்லாம் ரொம்ப ஈஸி தான் கைஸ், ஒரு சீக்கிரமாக முடிச்சிடலாம் பிளாக் கேட்டு. ஆனால் பிளாக் கேட்டுக்கு எங்கே எங்கேயோ போக வேண்டியது இருக்கும். இது பேர் கிறிஸ்மஸ் சாப்டரா? Get bottle from fridge. Bottle எடுக்க போடலாம் வாங்க. நீ நினைக்கிற அந்த பாட்டில் கிடையாது, பால் பாட்டில். பால் பாட்டில் எடுத்துட்டு பேபிக்கு ஊட்டிட்டு பெட்டுக்கு போனால் டாக்டர்ஸ் கிஃப்டா அண்டு டுவெல் சோல்ஸா. கைஸ் நம்ம கேட்டதான் கைஸ். கைஸ் பீ பண்ணிட்டான் கைஸ். பாத்ரூம் போயிட்டான். நான் என்ன பண்ணுறது? நான் விற்கணுமோ சேஞ்சிங் மேட்டு எங்கே போயிட்டான் கைஸ்? இவன் வந்து தவந்து தான் கைஸ் போயிருப்பான். நான் பயப்படலையே, நான் பயப்படல கைஸ், நான் பயப்படலையே. இவன் எங்க இந்த மொட்டை மண்டே நான் எங்கே என்ன பண்ணுறதுனே தெரியும். இந்த story book down. Story story book story book எங்கே தான் வச்சுருக்கானுங்க? எதோ வச்சுருக்காங்க. Book of a cat story. என்னடா
Across the shore, in distant lands.
போடா, இதெல்லாம் படிச்சுட்டு இருப்பானா? எங்கள் ஊருங்க இங்கிலீஷ் கேட்டாரு, நான்லாம் சப்டைட்டில்ஸ் போடுவேன். சப்டைட்டில்ஸ் கேட்டேன். தூங்கிட்டேனா இந்த டோரை ஓப்பன் பண்ணி திருப்பி க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ நான் வெளியே போகணுமா? இந்த இடத்துல வாஷிங் மிஷினு சீ சொல்லுவாங்க. ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம் கைஸ். இன்னும் அஞ்சே அஞ்சு கண்டுபிடிக்கிறோம். ரெண்டாவது இது இருக்கு, நம்ம பார்ப்போம்.
Hide
போடு போடு, அதெல்லாம் கூட இது இருக்கும். ஆ, இது இருக்கு. இது இது Oh my God, toast டோஸ்டா? Bread toast guys. அழுகுறானே. Little baby guys, door open பண்ணிச்சு கைஸ். கைஸ், குழந்தைய காணோம் கைஸ். குட்டி குஞ்சு என்ன என்ன பண்றான்னு பாருங்க கைஸ். இதனால நம்ம என்ன பண்ணலாம்? இந்த குப்பை தொட்டில போட்டுக்கலாம் இவனை. நீ தேவையா அந்த குப்பை தொட்டில ஒழுங்கா போடணும். குப்பை தொட்டியில போக மாட்டேங்கிறேன் இந்த மொட்டை மண்டேன் கைஸ். போலாம் கைஸ். மேலே போய் அந்த வாஷிங் மிஷினில் போட்டு அவனை துவச்சி எடுக்கிறேன் நான். How to kill மொட்டை மண்டையன்? Put the baby on the washing machine and on the washing machine the மொட்டை மண்டையன் is died. பாருங்க, செத்து போறான். கைஸ் கைஸ் சாவல கைஸ், மொட்டை மண்டையன் சாவல. கைஸ் கைஸ் கைஸ், முடிக்க மாட்டேங்குது guys. Oh my God, oh my God. Oh my God. இந்த மாதிரி எந்த குழந்தைக்கும் வந்துடக்கூடாது கைஸ். பரவாயில்ல, இந்த குழந்தைக்கு வரல. ஆனால் இந்த baby yellow ஓகே திறக்குது. அந்த பட்டி பட்டுது என் மூஞ்சில அடிச்சு வரையணும். எனக்கு தெரியும் எனக்கு இந்த ராபி இதே தூக்கி அடிக்கிறேன் கைஸ். இந்த பிக்கப் கிங் பீஸ் இதை தூக்கி அடிக்கிறேன். உனக்கு இந்த பூனை தான் வேணுமா? டேய் உள்ளே பத்தி செத்துடுறா டே. அடுத்த சாப்டர்லாம் எனக்கு எனக்கு வேணாம். ஒரு சவுண்டு கிடைச்சி இந்த இடத்துல ஏதாவது இருக்கா? Two three four five six seven. அடுத்த வாட்டி இதில் தான் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க.
சாடிக்கலாம். இங்கே போய் தான் போட்டோம். பொருளாக இல்லை. நம்ம உட்காந்து நிம்மதியாக டிவி பார்த்துட்டு போகலாம். இந்த டோஸ்டர் வேறு நான் நாற்பத்தி ஆறு ரூபான்றாங்கோ. டோஸ்டி ஃபோர் தௌசண்ட். அப்பாடி தூங்கிட்டோம் கைஸ். அடுத்தது என்ன இது? ஏஹே திருப்பி இதையே போட்டுருக்காங்க. இது என்னன்னு தெரில கைஸ். உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
Best no Wi-Fi game.
இது என்னன்னே தெரியல. ஆடு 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 இந்த ஆடு நான் ஸ்கிப் பண்ணுறேன். ஆ அடடடடா, சுத்தமாக ஆடு ஆடாக கொடுக்குறானுங்க. இதெல்லாம் எனக்கு வேணாமே வேணாம். Christmas chapter chapter select guys. நான் பாட்டு சாப்டர் செலெக்ஷனில் போய் பண்ணியிருப்பேன் கைஸ். சரி கைஸ், நான் இந்த இந்த சாப்டர் முடிச்சுட்டு உங்களுக்கு சாயங்காலமே வீடியோ போடுறேன். அடுத்த சாப்டர் டெட்பூல் பார்த்தீங்களா கைஸ்? டெட்பூல் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். டெட்பூல் பாருங்க. கெட் பர்டன் இந்த மரம் போயிட்டாங்க. இல்லை கைஸ், நான் இங்கே கைஸ் குழந்தை காணும் கைஸ். போயிட்டு பாட்டில் பாட்டில் இதுல இருக்கா? இல்லை. ஐ பூனை இல்லை இல்லை கைஸ். பால் பாட்டில் எங்க? குழந்தை கேச்சுன்னா என்ன பண்றது? இது இருக்கு, இது இருக்கு. கியூட்டு baby எங்க போயிட்டு வந்துச்சு? எல்லாம் ஃப்ரீ போகவே கூடாது இனிமேல். எல்லாம் பாத்ரூம் போகவே கூடாது. இல்லை போதும் போதும் போதும். அட இதுல போய் கூட Guys, குழந்தை உள்ள போயிட்டு வெளியே வந்துச்சு. Guys, oh my God. எங்க போச்சு? ஏய், இதோ இருக்கு. வர்றேன், இங்க வர்றேன், இங்க வர்றேன், இங்க வர்றேன். ஏய், மாட்ட முடியாது. இங்க போயிட்டான். இதுல இருக்கா, இதோ இருக்கு. ஏ, இந்த ஆயாவை வந்து வீ- வீடு உடஞ்சிட்டு காசு கேட்டா நான் எங்கடா போய் சொல்லுவேன்? ஆயா வந்து காசு கேட்டா நான் யாருக்கிட்ட போய் சொல்றது? காசு என்கிட்ட இல்லை. உனக்கு உனக்கு எனக்கு எவனாவது வளர்த்தாடா இவனும் ஒரு கைஸ். இல்லை, நான் எதுவும் பண்ணல. ம் கோல் போட்டு வச்சிருக்கேன். ம். ஓ ஓ அப்படிலாம் பண்ணா பயந்துடுவேன் நினைக்கிறியாடா? நான் தான் கஷ்டம். ம் போட்டேன். ஃபைண்ட் the story book இங்கே இருக்கு. இந்தா ஸ்டோரி புக்கு நீயே படிச்சுக்கிறியா? படிக்க மாட்டேன். ஆ, ஸ்கிப் பண்ண. பேய் கைஸ், யார் தூக்கி போட்டுருக்கோம். இது என்ன எழுதி பார்க்கலாம். வருதுன்னா let's go. இந்த புக்கு நீயே வச்சுன்னு பண்றா. கண்டினியூ ரீடிங்கா? இவன் எடுத்து படிக்கிறோன்ற. இது இருக்கிறது மொத்தமே பேய் கதையாக தான் கைஸ் இருக்கு. சரி, போய் நான் இந்த இடத்துல போய் ஏதாவது ஒரு டாய் இருக்குன்னு பார்க்கலாம். Toy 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 toy. Open it, open it. No, இது இல்லை. அது ஒரு Oh my God. Chill out. Chill out என்ன?
இந்தா இதை வச்சு டைனிங் டேபிள் வேணுமா? இதை மாற்று, இதை மாற்று. Oh my God, கீழே போட்டேன். அந்த மாற்றமா? இப்போ ஒன்று இது யாருன்னு தெரியுதா? எனக்கும் தெரியல கைஸ். கேம்ல நிறைய ஈஸ்டர் எக் இருக்கு. அந்த ஈஸ்டர் எக் ஒவ்வொன்றா கண்டுபிடிக்கலாம். ம் இது பாட்டு சுற்றிட்டே இருக்கு. இது என்னன்னு தெரியல. நான் ரேபிட் சாப்டர் வந்து பண்ணவே போகிறது இல்லைன்ற நான். Watch T V on sofa, chill out. Go upstairs and say no better. Leave இந்த காணும். Open it. இதை போடுங்க. கடைசி பிளேட் எடுத்து ஆமாங்க. Cheesy toast, gravy, mushroom bag தேவையில்ல. மஷ்ரூம் பேக்கு எடுத்துக்கோங்க. சரி, ஆனியன் ஸ்லைஸ் எதுவும் எனக்கு தேவையில்ல. டொமேட்டோ ஸ்லைஸ், ஹாம்பர்கர் தேவையில்ல. ஹாம்பர்கர் எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் வச்சு மேலே பிரெட் வைக்கணுமா? வச்சு இதை டோஸ்ட் பண்ணிடலாம். அது மடிச்ச சீரியஸ்லி என்ன வித்தியாசமா இருக்கும். அது நேர்ல பார்த்துருந்தேன். இந்த வந்து அப்படி கத்துக்கிறது. தெரியல, மாட்டிக்கினேன். போச்சு. ஐயோ, வச்சு செஞ்சுட்டாங்க கைஸ். நம்மள நம்மள வச்சு செய்யறான். நான் பயப்படல. ஓடாது. செத்து போடா.
எவ்வளோ நேரம் இவன் அடிக்கிறது? நான் எவ்வளோ நேரம் அவனை அடிக்கிறது சொல்லுங்க. இருங்க, போயாச்சு. வந்துட்டா போட்டா இது இல்லை, இப்போதான் இருக்கும். எதுக்கே போடலையே. என்னடா story book. Oh my God. Oh my God. Guys, இந்த கேம் முடிஞ்சிச்சு. What is this? Bad rating, guys. Your body. Good night. சரி guys, bye bye, tata, bye bye, see you, see you next gameplay, bye.